ஓம் நம சிவாய. இன்றைக்கி சொல்ல போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபத்திற்கு இந்த மண் விளக்கு, இந்த பழைய விளக்கெல்லாம் இருக்கும்போது அது ஏற்றலாமா வேணாமா அப்படின்றது தான். கார்த்திகை தீபத்திற்கு வெள்ளி, தங்கம், பஞ்சலோகம் என எந்த விளக்கையும் ஏற்றலாம். ஆனாலும் மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது கூடுதல் மகிமையாகும். காரணம், மண் விளக்கில் தீபம் ஏற்றும் போது செல்வ வளம் பெருகும். ஏனென்றால் இதன் அடிப்பாகத்தில் பிரம்மாவும் தண்டுப்பாகத்தில் விஷ்ணுவும் இருப்பார்கள். நெய் அல்லது எண்ணெய் நிறையும் இடத்தில் சிவபெருமானும் வாசம் செய்வதாக ஐதீகம். எனினும் பழைய அகல் விளக்குகள் வீட்டில் இருந்தால் அவைகளிலும் தீபம் ஏற்றலாம். இல்லைங்க, எங்கள் வீட்டில் வந்து இந்த பழைய விளக்கெல்லாம் ரொம்ப கருப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் துணி துவைக்கிற சோப்பு கொஞ்சம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் விளக்குகளெல்லாம் ஊற வச்சு நல்லா ஒரு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கழித்து நல்லா நீங்கள் தேய்ச்சி கழுவி எடுத்துட்டிங்கன்னா அந்த பிசுபிசுப்பு தன்மை எல்லாமே போயிடும்.
மா
அதுக்கப்புறமா அதை எடுத்து நல்லா காய வச்சு அந்த விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசு மாதிரியே இருக்கும்.
வச்சுக்கோங்க.
ஸோ அந்த விளக்கெல்லாம் நீங்கள் ஏற்றலாம். இல்லை நாங்கள் விளக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம் புதுசாக மண் விளக்குனாலுமே அதையும் நீங்கள் வந்து நல்லா பஞ்சு திரி போட்டு விளக்குகள் எல்லாமே நீங்கள் ஏற்றலாம். அந்த விளக்கில் திரி போட்ட இடத்த மட்டும் தவிர்த்துட்டு மற்ற இடத்துல மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நீங்கள் விளக்கு ஏற்றலாம்.
நாம்.
விளக்கின் மகிமையை பார்க்கலாம். ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இரண்டு முகம் ஏற்றினால் குடும்பத்தில் ஒற்றுமை கிட்டும். மூன்று முகம் ஏற்றினால் புத்திரதோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினால் பசு, பூமி, செல்வம், சர்வ பீடை நிவர்த்தி ஆகும். ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மைகளும் ஐஸ்வர்யம் பெருகும் என்பார்கள். இன்றைக்கி நான் சொன்ன தகவல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதால் நீங்கள் பழைய விளக்கு இருந்தாலும் நீங்கள் ஏற்றலாம். அதை சுத்தப்படுத்திட்டு அது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓம் நம சிவாய.